ஒரு நேயர் கேட்டிருக்கிறாரு, குழந்தைகள் கல்வி அறிவு பெறுவதற்கு என்ன தெய்வ வழிபாடு பண்ணணும், என்ன தெய்வ அனுகிரகம் பண்ணணும், எதை கும்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. பொதுவாகவே குழந்தைகளுக்கு மட்டும் அறிவு இல்லை, பெரியவங்களாகிய நமக்கும் அறிவு, ஆற்றல், ஞானம் கண்டிப்பாக வேணும். ஆக இன்றைக்கு அறிவு பெரிய லெவலில் இருக்கணும். அந்த அறிவு வளரணும்னா கல்வி நல்லா படிக்கணும். படித்தாதான் மிகப்பெரிய இந்த போட்டியான உலகத்தில் நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக இந்த கல்வியும் அதனால் பெற்ற அறிவையும் அதனால் பெற்ற ஞானத்தையும் எப்படி எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும். பொதுவாகவே நம்ம எல்லாம் பார்க்குற வித்தைக்கு அதிபதி வீணை சரஸ்வதி, கலைவாணி. ஆக அந்த ஞானேஸ்வரி வழிபடுறது தான் பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும். ஆக அந்த சரஸ்வதியுடைய கடாட்சம், அருட்கடாட்சம் நமக்கெல்லாம் இருந்தால் தான் நல்ல அறிவு, நல்ல ஆற்றல், நல்ல ஞானம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்க என்ன கேட்குறாரு அப்படின்னா, என்ன தெய்வத்தை வழிபடுறது, எப்படிப்பட்ட கிரகங்கள் இருந்தால் அறிவு, ஆற்றல் இருக்கும், ஞானம் இருக்கும். ஞானம் இயற்கையாக இறைவன் கொடுப்பது, அறிவு நாம் கற்றுப்பெறுவது, கல்வி என்பது நாம் கற்றுப்பெறுவது, ஞானம் என்பது இயற்கையாகவே நமக்கு இருப்பது. ஆக நாங்கள் இதுக்கு முதல்ல ஜோதிட ரீதியாக விளக்கம் என்னன்னா, யாருடைய ஜாதகத்திலெல்லாம் மூணாம் பாவம் வலுத்து இருக்கோ அவர்களுக்கு நல்ல ஞானம், அறிவு, ஆற்றல் இருக்கும். யாருடைய ஜாதகத்திலெல்லாம் ஒன்பதாம் இடம் வலுத்து இருக்கோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஞானத்தினுடைய பலன் முழுமையாக கிடைக்கும். ஆக ஞானமும் அறிவும் சேர்ந்து இருக்கிறதா மிகப்பெரிய ஒரு மனிதனுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய பரிசாக இருக்கும். அப்போ ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு பகவான், குருவுடைய அனுகிரகம் நமக்கு ரொம்ப முக்கியம். அடுத்து புத பகவானுடைய அனுகூலம், அனுகிரகம். இவங்க ரெண்டு பேரும் உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் உங்களுக்கு நல்ல கல்வி, நல்ல ஞானம் முதல்ல இருக்கும். அடுத்தபடியாக கல்விக்குரிய கிரகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யாருடைய ஜாதகத்திலெல்லாம் சுக்கிரனும் சந்திரனும் வலுவாக இருக்காங்களோ, குரு பகவானும் வலுத்து இருக்காங்களோ, அவங்கெல்லாம் உயர்கல்விக்கு போகிறதுக்கான வாய்ப்பு. ஆக சுக்கிரன், சந்திரன், குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வலுத்திருக்காங்க, உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் இடம், நான்காம் இடம், ஒன்பதாம் இடம் நல்லா இருக்குது அப்படின்னா நல்ல கல்வி இருக்கும், நல்ல ஞானம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குறிப்பாக கல்வி அப்படின்னாலே உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனும் சந்திரனும் குரு பகவானும் வலுத்து இருக்கணும். ஞானம் வேணும்னா குரு பகவானும் புத பகவானும் நல்லா இருக்கணும். இது ஜோதிட ரீதியாக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்.
ஆக இதை இது மாதிரியான கிரகங்கள் எங்களுக்கு வலுவாக இல்லை, ஸ்ட்ராங்காக இல்லை, ஆனாலும் எங்களுக்கு கல்வி நல்லா இருக்கணும், நல்ல ஞானம் வரணும், என்ன சாமி கும்பிட்றது, என்ன தெய்வத்தை வழிபாடு பட்டால் நல்லா இருக்கும். எப்பயுமே புத்தி, வித்தை, ஞானம் அப்படின்னு சொன்னாலே, அறிவு, ஆற்றல்னாலே அது வந்து சரஸ்வதியை கொடுக்கக்கூடியது. ஆக சரஸ்வதி நமக்கு மிகப்பெரிய ஒரு அறிவை கொடுக்கக்கூடிய தெய்வம். ஆக அந்த சரஸ்வதியை வணங்குறது நமக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் கடாட்சம், ஞானத்தை கொடுக்கக்கூடியவள் அம்பாள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஞானத்தால் அடையக்கூடிய பலன், அந்த கல்வியால் அடையக்கூடிய பலன், அடுத்த தெய்வம் எது? இப்போ நீங்கள் தெய்வம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யாருக்கெல்லாம் நீங்கள் திருவெண்காடு போகிறீங்களோ நீங்கள் போய் அங்கே இருக்கக்கூடிய புத பகவானை வழிபாடு பண்ணுங்கள். நல்ல புத்தி, நல்ல வித்தை, நல்ல ஞானம், நல்ல அறிவு, நல்ல ஆற்றல், கல்வி, இது எல்லாமே உங்களுக்கு இயற்கையாகவே வரும். ஆக வாய்ப்பு இருக்கும்போது பட்சத்திலெல்லாம் திருவெண்காடு போங்க, புத பகவானை வழிபாடு பண்ணுங்க. அவர் தான் நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினச்சால் நீங்கள் மதுரையில் இருக்கக்கூடிய மீன சொக்கநாதரை வழிபாடு பண்ணுங்கள். அவரும் ஒரு புத சேஸ்திரம் தான். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சொக்கநாதரை வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு நல்ல அறிவு, ஆற்றலை கொடுக்கக்கூடியது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த சரஸ்வதி ஞானாம்பிகை எந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவை கொடுக்கக்கூடிய ஆற்றல் இருந்தாலும் நீங்கள் இன்னொரு பக்கம் வராகியுடைய வழிபாடு இந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக வந்துட்டுருக்கு. அந்த வராகியை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அவள் பெரிய அறிவு மட்டுமல்ல, ஆற்றல் மட்டுமல்ல, ஞானம் மட்டுமல்ல, தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடியவள் வராகி. ஆக இந்த வராகி அம்மனையும் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய படிப்பு, ஞானம், அறிவு, ஆற்றல், வித்தை எல்லாமே இருக்கும். அந்த வித்தையின் மூலமாக நீங்கள் அடையக்கூடிய பெருமை, அதனுடைய ஜெயிக்கக்கூடிய ஆற்றல், இதெல்லாம் வராகி அம்மன் கொடுக்கக்கூடியது. ஆக எங்கெல்லாம் வராகி இருக்காளோ அங்கெல்லாம் நீங்கள் அந்த வராகி அம்மனை வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் எத்தனை எந்தெந்த இடங்களில் வராகி அம்மன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த இடங்களில் போய் இந்த வராகி தரிசனம் பண்ணும் பொழுது குழந்தைகளுக்கு மட்டுமில்லை, நமக்குமே நல்ல ஞானம், அறிவு, ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த தெய்வங்களுக்கும் இந்த கிரகங்களுக்கும் உண்டு.